எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? லெவன்த் கொஸ்டின்லேருந்து டுவெண்ட்டி கொஸ்டின் வரைக்கும் பார்க்க போகிறோம். This is second week. எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்குறவங்களுக்கு நம்ம செகண்ட் ஃபேஸில் இருக்கோம். அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம்ல. ஸோ அதில் வந்து லெவன்த்து கொஷின்லேருந்து டுவெண்ட்டி கொஷின் வரைக்கும் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். லேர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாமா? வாங்க. முன்னாடி கொஷின் போகிறதுக்கு முன்னாடி ஒரு உங்கள் ஒரு விஷயத்தை உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறேன். என்னதுன்னா வளர்ச்சி மனப்பான்மை. ஓகே, இங்கிலீஷில் சொல்லிட்டேன்னா தமிழில் சொல்லவா? க்ரோத் மைண்ட் செட் இப்போ புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, க்ரோத் மைண்ட் செட்னா என்னென்னா, ஒரு விஷயம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஓகே, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், இருந்தாலும் இன்னொருத்தவங்க வந்து அதை விட உங்களுக்கு தெரியாத விஷயத்தை உங்ககிட்ட வந்து சொல்கிறாங்கன்னா அதை புரிஞ்சுக்கிட்டு, ஓகே இந்த விஷயம் எனக்கு ஆல்ரெடி தெரியும், நான் டென் இயர்ஸாக இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணுறேன், இருந்தாலும் எனக்கு தெரியாத ஒரு விஷயத்த இன்னொருத்தங்க சொல்கிறாங்கன்னா அதை ஏற்றுக்கிட்டு அதை பழகிட்டு அதை புரிஞ்சுட்டு ஃபாலோ பண்ணுறது ஃபாலோ பண்ணுற ஒரு மனசு இருக்குல்ல, அது பேர் தாங்க க்ரோத் மைண்ட் செட். அது உங்களுக்கு இருக்கான்னு யோசிச்சுக்கோங்க. ஏன்னா நான் இப்போ சொல்ல போகிற நெக்ஸ்ட் பத்து கொஷின் அது இருந்தால் மட்டும்தான் வேலையாகும், வேலைக்காகும், இல்லைன்னா முடியாது. ஸோ மனசை வந்து எப்போவுமே வந்து வளர்த்துக்கிற ஃபேஸ்லேயே வைங்க, அந்த பகுதியிலே வைங்க. ஏன்னா உங்கள் மனசு வந்து எனக்கு எல்லாமே தெரியும், நான் எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டேன், என் லைஃப்பில் இனிமேல் கற்றுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிலான்னு ப்ளீஸ் நினைக்காதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு ஒரு நாளைக்கு புரியும், நீங்கள் வந்து ரொம்ப காமெடி பண்ணியிருக்கீங்க உங்கள் லைஃப்பில் அப்படின்னு. ஏன் சொல்கிறேன்னா, நம்ம இருக்கிற வரை கற்றுக்க வேண்டியது வந்து அவ்வளோ இருக்குது. ஓகேவா? மனசை எப்போவுமே வந்து ஓப்பனாக வச்சுக்கோங்க, நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டே இருங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். ஸ்டார்ட் பண்ணலாமா? Good. First question, that is eleven question. சுய ஒழுக்கம், அதான் செல்ஃப் டிசிப்ளின். செல்ஃப் டிசிப்ளினோட எப்படி இருக்கிறது அப்படின்றதுக்கு மூணே மூணு ஸ்டெப் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணால் நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே செல்ஃப் டிசிப்ளினோட இருக்கலாம். அது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், ஒரு நோக்கமாக உங்களுக்கு இருக்கிற ஒரு கோலாக இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும். மூணு விஷயம் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி என்னது ஃபர்ஸ்ட் விஷயம்? உங்களுக்கு க்ரோத் மைண்ட் செட் இருக்கணும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கணும். ஒரு விஷயம் நீங்கள் பண்ணணும், ஒரு விஷயத்தில் நீங்கள் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும், ஒழுங்காக ஒரு விஷயத்தில் நீங்கள் இருக்கணும்னா எதுக்கு அந்த விஷயத்த நீங்கள் பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன நோக்கம் இருக்குது அப்படின்னு தெரியும். ஸோ அது ஃபர்ஸ்ட் ஒன். செகண்ட் வந்து உங்களுக்கு ஒரு நடைமுறை இருக்கணும். நடைமுறைனா ரொட்டீன் இருக்கணும். I think நான் இங்கிலீஷில் பேசுகிறேன். ஸோ ரொட்டீன் இருக்கணும். ரொட்டீன்னா என்ன சொல்கிறது? நான் வந்து ஆக்சுவலி நான் வேலைக்கெலாம் போகலங்க, நான் ஹவுஸ் ஒய்ஃபுங்க, ஓகேங்களா? நான் எதுக்கும் போகல, நான் வீட்டில் தான் இருக்கேன். நான் எதுக்கு ரொட்டீன்லாம் ஃபாலோ பண்ணிட்டேன்? நான் பாட்டு ஒரு மா மார்னிங் எனக்கு தோணும் போது எழுந்திருப்பேன், அப்புறமா எப்போ தூங்கணுமோ அப்படி தூங்குவேன், எனக்கு எந்த ரொட்டீன்லாம் எனக்கு எதுவும் தேவையில்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ரொட்டீன் வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே அது இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஒரு விஷயத்த வந்து அச்சீவ் பண்ண முடியும்.
நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா, ஒழுக்கங்கிறது ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, ரிலேஷன்ஷிப்பில் மட்டும் ஒழுக்கமாக இருக்கிறது பேர் ஒழுக்கம் இல்லை. அது வந்து எல்லா விதத்துலையுமே சொல்லணும். ஓகேவா? ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறது குட் தான், பட் அது வந்து ஒரு பகுதி மட்டும்தான். வாழ்க்கைங்கிறது என்னது? பெருசு இல்லை. ஸோ வந்து ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கணும்னா உங்களுக்குன்னு ஒரு ரொட்டீன் இருக்கணும். ரொட்டீன்ங்கிறது வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணனாலும் பரவாயில்ல, டெய்லி உங்களுக்காக, ஏன்னா இது செல்ஃப் டிசிப்ளினில் உங்களுக்காக வந்து ஒரு two to three hours spend பண்ணுங்க. டைம் ஒதுக்குங்க முதல்ல உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுறதுக்கு. அதே மாதிரி ஒதுக்கிட்டு இன்னைக்கு ஒதுக்கிட்டு நாளைக்கு மறக்காமல் ரெகுலராக எவ்ரிடே ஃபாலோ பண்ணுங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த தேர்ட் என்னதுன்னா, இது ரெண்டுமே நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னா ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்கணும். என்ன இருக்கணும்? ஃபோக்கஸ் இருக்கணும். ஸோ எப்படி உங்களை டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் பார்த்துக்கிறது, எப்படி உங்களோட கவனம் சிதறாமல் பார்த்துக்கிறதுனா, எப்போ இந்த ரெண்டு டு மூணு மணி நேரம் நீங்கள் ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ உங்கள் வேலையில், அப்போ வந்து மொபைலை எடுத்து தூரமாக வைங்க, சைலண்டில் வைங்க, டு not டிஸ்டர்பில் வைங்க. எந்த நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வராத மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேவா? நான் வந்து டு not disturb மொபைலுக்கு மட்டும் சொல்லலை, உங்கள் மைண்டுக்கோ தான் சொல்கிறேன். மைண்ட் வந்து எந்த விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணணுமோ அந்த ரெண்டு டு மூணு மணி நேரம் அதில் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகே, யா, இந்த மூணு விஷயத்தில் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ஆக்சுவல் டிஃப்ரென்ஸ் என்னன்னு தெரியும். ஓகே, நான் சொல்கிறதுனால அது பெருசாக இருக்கலாம், பட் ரொம்ப சின்ன விஷயம்தான். நான் உங்களுக்கு புரிய வைக்கிறதுனால டைம் எடுக்கலாம், பட் நீங்கள் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள். நீங்கள் எவ்ரிடே இதை ஞாபகம் வச்சுக்க முடியும். நெக்ஸ்ட் கொஷின் போகலாமா? ஓகே, எதுக்குங்க நம்ம வந்து பெயின் அனுபவிக்கணும்? ஏன் எதுக்கு நம்மளுக்கு பெயின் வருது? எதுக்கு நம்மளுக்கு லைஃப்பில் வலிங்கிற ஒரு விஷயம் வருது? யாருக்குன்னா தெரியுமா? வலிங்கிற விஷயம் இல்லாமல் வாழ வாழ முடியுமா? ஒரு விஷயத்துலேருந்து இன்னொரு விஷயத்த நம்மளால அட்டைன் பண்ண முடியுமா நினைக்கிறீங்களா? அப்படி எந்த விஷயமா வேணா வச்சுக்கோங்க, வலி வராமல் ஏதாச்சும் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா வலிங்கிறது லைஃப்பில் ரொம்ப இயல்பான ஒரு விஷயம். ஸோ அதை நீங்கள் எப்படி ஏற்றுக்கிட்டு அதை பழகிட்டு மூவ் பண்ணுறீங்கிறதுலாம் முக்கியம். அதுக்கு நான் நிறைய வலியோட மூவ் பண்ணுங்கன்னு சொல்ல, பட் சின்ன சின்ன வலிகள் எப்பவுமே லைஃப்பில் இருக்கும், அது இல்லாமலாம் இருக்காது. பட் எதுக்குங்க வலி வருது? வலினால உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதனால உங்களுக்கு என்ன ஆக்சுவலி வரப்போகுது அப்படின்னா, இப்போ இதை பார்த்துட்டு இருக்கவங்க வந்து பெரிய நோயால் பாதிக்கப்பட்டவங்களா இருக்கலாம், இல்லை சின்ன நோயாக கூட இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். பட் ஒரு விஷயம் மட்டும் எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப வலிக்குது, அது என்ன வேணா இருக்கட்டும், உடல் வலி, மன வலி, என்ன வலி வேணா இருக்கட்டும், ரொம்ப வலிக்குதுன்னா நாளைக்கு அதே வலி இருக்காதுங்க. ஓகேவா? அது நல்லா ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க, அதுதான் ரியாலிட்டி. இன்னைக்கு வலிக்கிற அதே வலி உங்களுக்கு நாளைக்கு வலிக்காது, கண்டிப்பாக கம்மியாக இருக்கும். எப்போ கம்மியாக இருக்கும்? உங்கள் மைண்ட் செட் வந்து க்ரோத் மைண்ட் செட்டாக இருந்தால், உங்கள் மனசு வந்து எப்பவுமே கற்றுக்கிற மனசோட வச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கம்மியாகுமே தவிர அதிகமாக வாய்ப்பே கிடையாது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஒரு பெயின் இருக்குது, ஒரு வலி இருக்குது, அது கம்மி ஆகலை, ஒரே மாதிரி தான் பல வருஷமாக இருக்குன்னா அப்போ நீங்கள் ஏதோ கரெக்டாக ஃபாலோ பண்ணல, உங்கள் மைண்ட் சரியில்லைன்னு அர்த்தம். ஸோ மைண்ட் கரெக்ட் பண்ணுற வேலையில் இறங்குங்க. ஏதாச்சும் தெரியணும்னா எனக்கு பிங்க் பண்ணுங்கள், நம்ம பேசலாம். ஓகே, தேர்ட் கொஷின், என்னோட லைஃப்பில் வந்து ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷனில் இருக்கேங்க, ரொம்ப டஃப்பான சுச்சுவேஷனாக இருக்குது, எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு தெரியல, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறேன், ரொம்ப இக்கட்டான சுச்சுவேஷனில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல. எனக்கு ஒரு கொஷின் இருக்குது, ஆன்சர் பண்ண முடியுதான்னு பாருங்கள். என்னங்க டஃப் சுச்சுவேஷன்னா என்னங்க? எப்போங்க டஃப்புங்கிற ஒரு வேர்டு வந்து உங்கள் லைஃப்பில் வரும்? எதை வந்து நீங்கள் டிஃபிகல்ட், எந்த ஒரு விஷயத்த கஷ்டம் அப்படின்னு சொல்லுவீங்க? எந்த விஷயத்து உங்களுக்கு தெரியலையோ, எந்த ப்ராப்ளம் பற்றின உங்களுக்கு அறிவு இல்லையோ, ஐ மீன் இந்த ப்ராப்ளம் பற்றின அறிவு இல்லையோ, அதுக்கு தானேங்க உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு, பண்ணுறதுக்கு, ஃபாலோ பண்ணுறதுக்கு எல்லாமே. ஸோ உங்களுக்கு ஒரு விஷயம் கஷ்டமாக இருக்குன்னா சந்தோஷப்படுங்க. ஏன்னா எந்த விஷயம் உங்களுக்கு புரியல, எந்த விஷயம் உங்களுக்கு தெரியலன்னு தெரிஞ்சிடுச்சுல, ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயம் ஈஸி ஆகிடும். இல்லை அந்த விஷயம் ஈஸி ஆகலை, அது அப்படியே தான் இருக்குன்னா உங்களுக்கு அப்போ கரெக்டான மீனிங் புரியலைன்னு அர்த்தம். ஸோ எந்த விஷயமும் டஃப் இல்லை, உங்களுக்கு தெரியா தெரியாத வரை டஃப் தான். தெரிஞ்சிடுச்சுன்னா எவ்ரி திங் is easy. அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறேன், நான் ஈஸின்னு சொல்கிறவ வந்து எல்லாமே ரொம்ப ஈஸியாக கிடச்சிடாது லைஃப்பில். கஷ்டம் இருக்கும், பட் கஷ்டம் வந்து எவ்வளோ நாள் இருக்குன்னு பாருங்கள், அதை கண்டினியூவாக கொண்டு போகாதீங்க. அதுதான் நான் ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லிட்டு இருக்கேன். சின்னமா சின்ன கஷ்டமாச்சும் இருக்கட்டும், பெரிய பெரிய கஷ்டமாச்சும் இருக்கட்டும், கஷ்டம் தெரிஞ்சிடுச்சுன்னா அதை சால்வ் பண்ண சீக்கிரமாக ட்ரை பண்ணுங்க. அது உங்கள் மனசுக்கிட்ட தான் இருக்குது, என்ன கஷ்டமாக வேணால் இருக்கட்டும். ஓகே, ஸோ மனசை வந்து பலப்படுத்துங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒன். ஆக்சுவலி இந்த உலகத்தில் இல்லைங்க நாலு விதமான மனுஷங்க இருக்காங்க. நிறைய விதமான மனுஷங்க இருக்காங்க, பட் நாலு விதமான பகுதியிலே நம்ம பிரிச்சிடலாம். என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து அவங்க என்னவா இருப்பாங்கன்னா பெரிய முதலாளியாக இருப்பாங்க. எல்லா விஷயத்தையுமே அவங்க வந்து கரைச்சி குடிச்சிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இருப்பாங்க. நிறைய வந்து கிரியேட் பண்ணுவாங்க, நிறைய பேரை வந்து ஆட்டி ஆளுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இருப்பாங்க. ஓகேவா, அவங்க வந்து ஃபஸ்ட்டு. செகண்ட் ஒன் என்னன்னா, ஃபஸ்ட்டு கிரியேட் பண்ணியிருக்காங்கல்ல, எல்லா சாம்ராஜ்யத்தையும் உருவாக்கியிருக்காங்கல்ல, அவங்களாம் ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க எதுவும் பெருசாக வந்து எதுவும் கண்டுபிடிச்சிட மாட்டாங்க, எதுவும் எதுவும் அவங்களுக்கு அதி அதிகமாக தெரியாது. அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்களோ ஃபஸ்ட்டு கேட்டகரியில் இருக்கவங்க அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. ஓகே, அவங்க பேர் வந்து என்ன சொல்லுவாங்க, கன்சியூமர்ஸ். நான் அதை பற்றி வேறு. தேர்ட் ஒன் என்னன்னா, இது ரெண்டுமே பண்ணுவாங்க. சிலர் வந்து சில விஷயங்களை கிரியேட்டும் பண்ணுவாங்க, முதலாளியாகவும் இருப்பாங்க, சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ முதலாளியாகவும் இருப்பாங்க, அடுத்தவங்க கிட்ட இருந்து நல்ல விஷயத்தையும் கற்றுப்பாங்க, ரெண்டுமே பண்ணுவாங்க. அவங்க மூணாவது கேட்டகரி. அவங்க தான் ஆக்சுவலாக வந்து ஒரு லைஃப்பில் பெருசாக அச்சீவ் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க அதுதான். இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க தான் லைஃப்பில் பெருசாக அச்சீவ் பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்க யங்ஸ்டர்ஸாக இருந்தால் இல்லை பேரண்ட்டாக இருந்தால் உங்கள் பையன் உங்கள் பொண்ணோ பையனோ நல்லா அச்சீவ் பண்ணணும், பெருசாக அச்சீவ் பண்ணணும்னா இந்த கே இந்த கேட்டகரியில் இருந்தால் மட்டும்தான் அச்சீவ் பண்ண முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபைனலாக ஒரு கேட்டகரி இருக்குது, அதான் நாலாவது கேட்டகரி. இதில் இருக்கவங்க என்னென்னா, நான் சொன்ன மூணு கேட்டகரியிலையும் வர மாட்டாங்க.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவங்க ஏன் இருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. ஐ மீன் கரெக்டான ஒரு புரிதல் இருக்காது. எப்படி இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஃபஸ்ட்டு மூணு கேட்டகரிக்குள்ளே தான் வந்தாகணும். பட் அவங்க எந்த கேட்டகரியில் இருக்காங்கங்கிறது அவங்களுக்கே தெரியாது. ஸோ இவங்கள தான் நீங்கள் நீங்கள் நீ இதில் இருக்கீங்களான்னு நீங்கள் ஃபைண்ட் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ கொஷின் கேளுங்க, இந்த மூணு கேட்டகரியில் நீங்கள் வரலன்னா நாலாவது கேட்டகரியில் இருக்க சான்ஸ் இருக்குது. அப்படி இருந்தீங்கன்னா சீக்கிரமாக அதுலேருந்து வெளியே வாங்க, ஏன்னா அது உங்களோட கேட்டகரி கிடையாது. ஓகேவா? Fine. Next question. Okay, நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு ஒரு கொஷின் இருக்குது. நம்ம நிறைய வாட்டி கேட்டிருக்கோம்ல இந்த ஃபேமஸ் டைலாக்ல, நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிறது. சொல்லுங்க, நீங்கள் நல்லவங்களா? அவங்க மனசாட்சி கிட்ட கேட்டுக்கோங்க. நீங்கள் யாருக்கும் ஆன்சர் பண்ண தேவையில்லை, யாரும் உங்களுக்கு கொஷின் பண்ணவும் முடியாது. உங்ககிட்ட நீங்களே கேளுங்க, நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களா? எப்படிங்க கண்டுபிடிக்கிறது நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களான்னு? ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான விஷயங்கள் சேஞ்ச் ஆகும். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நல்லவங்களா இருக்கிறதுனால என்ன பலன்னு சொல்ல போகிறேன், என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்ல போகிறேன். எல்லாருக்குமே இந்த திருக்குறள் தெரியும், தமிழ் பற்றி இருக்கவங்களுக்கு சொல்கிறேன். நல்லோர் ஒருவர் இல்லார் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. ஞாபகம் வந்திருக்கா? சின்ன வயசுல படிச்சது எல்லாமே. என்ன சொல்ல வராரு வள்ளுவர் இதுல, திருவள்ளுவர் இதுலனா, பேசிக்கா நல்லவங்க ஒருத்தங்க இருந்தாலும் அவங்களுக்காக மழை பெய்யும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஊருங்கிற போது, ஒரு நாடுங்கிற போது எத்தனை பேர் இருப்பாங்க? ஸோ ஒரு ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். ஆயிரம் பேர்ல ஒருத்தவங்க நல்லவங்களா இருந்தா அவங்களுக்காக மழை பெய்யுமா? மழை மட்டும் இல்லை, இது எல்லாத்துலேயுமே நீங்க அப்ளை பண்ணலாம். ஸோ அப்போ நல்லவங்களா இருக்கிறதுனால வந்து எவ்வளோ பெரிய விஷயம் நடக்குதுன்னு வந்து பார்த்தீங்களா நீங்கள்? ஸோ எதை நினச்சும் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. இந்த லைஃப் இப்படி போயிட்டு இருக்கு, நான் நல்லா இருந்தாலும் என் கூட இருக்கிறவங்க நல்லா இல்லை, சொசைட்டி இப்படி இருக்கு, உலகம் இப்படி மாறிட்டு இருக்கு, யார் என்ன எப்போ என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல அப்படிலாம் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் நல்லவங்களா நல்லவங்களா இருக்கீங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே நல்லது மட்டும்தான் நடக்கும். மேபி வந்து நீங்கள் சொல்லலாம், நான் நல்லவங்களா தான் இருக்கேன், பட் எனக்கு நல்லதே நடந்ததில்லை லைஃப்பில் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி வளர்ச்சி மனப்பான்மை உங்ககிட்ட இல்லை அப்படின்னு அர்த்தம். அது இருந்துச்சு இருந்துச்சுன்னா நீங்கள் ரொம்ப இருக்கிறதுலே நீங்கள் தான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. உங்ககிட்ட மனம் இருக்கா இல்லையா அதெல்லாம் செகண்டரி. ஹாப்பியில் இருக்கிறவங்க நீங்கள் தான் ஹாப்பியாக இருப்பீங்க. ஸோ வளர்ச்சி மனப்பான்மை பார்த்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒன், நீங்கள் வந்து பொட்டென்ஷியல் பேரண்டா அப்படின்னா என்னன்னா, ரொம்ப பலமான பெற்றோர்களா நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்க. பலமான பெற்றோர்கள்னா என்ன? ஓகே, இப்போ உங்களுக்கு பசங்க இருக்காங்க, உங்களுக்கு என்ன பேசிக்காக உங்கள் பசங்க படிக்க வைக்கிறீங்க, வேலைக்கு அனுப்புறீங்க, எதுக்கு இதெல்லாம் பண்ணணும்? நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைப்பீங்க, இதெல்லாம் எதுக்கு பண்ணணும்? ஏன்னா உங்கள் பசங்க நல்லா இருக்கணும், லைஃப்ல பெருசாக அச்சீவ் பண்ணணும், நிறைய நிறைய சம்பாதிக்கணும், அந்த ரீசனுக்காக தானே பண்ணுவீங்க, கரெக்டா? இதெல்லாம் உங்கள் பசங்க பண்ணணும்னா இதில் கொஞ்சமாச்சும் நீங்கள் பண்ணியிருக்கணும். ஓகேவா? ஸோ சின்ன வயசுல நீங்கள் எப்படி இருந்தீங்க அதெல்லாம் இப்போ பே இப்போலாம் பேசுறதுனால எதுவும் ஆக போகிறது இல்லை. ஏன்னா பாஸ்ட் is past, அது முடிஞ்சிடுச்சு.
நம்ம ப்ரெசன்ட் அண்ட் ஃபியூச்சர் பற்றி மட்டும்தான் யோசிக்க முடியும். ஸோ நீங்கள் எப்படி வேணால் வளர்ந்துருக்கலாம் சின்ன வயசில், ஓகேவா? இப்போ வந்து ஒரு இருபது வயசோ இருபத்தஞ்சு வயசுலையோ இருக்கீங்க, இல்லை முப்பது வயசில் தாண்டி இருக்கீங்கன்னா, உங்களுக்கு பசங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கள எப்படி வளர்க்கணும்னு நினைப்பீங்க? ரொம்ப சூப்பராக வளர்க்கணும், நான் எப்படிலாம் இல்லையோ அப்படிலாம் வேற மாதிரி இருக்கணும், நான் நல்லா வளரலை, என்னை நல்லா வளர்க்கலை அப்படிலாம் சொல்லுவீங்கல்ல. ஸோ அப்படிலாம் இருக்காமல் நல்லபடியாக நான் வளர்க்கணும், நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, சின்னதோ பெருசோ உங்களுக்குன்னு ஒரு நோக்கம் வச்சுக்கோங்க. நான் இதை அச்சீவ் பண்ணணும், நான் இதை சாதிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதை நோக்கி டெய்லி உங்கள் பசங்க கூட நீங்களும் ஓடுங்க. ஸ்கூலுக்கு ஓட சொல்லலை, அவங்கள எப்படி நீங்கள் வந்து டென்த்து முடி, டுவெல்த்து முடி, இது படி அது படின்னு சொல்கிறீங்கல்ல, அதே ஃபோக்கஸோட நீங்களும் படிங்க. ஏன்னா நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் எவ்வளோ ஒரு விஷயத்தில் நல்லா கவனம் செலுத்துறீங்க செலுத்துறீங்களோ, எவ்வளோ வந்து சாதனை பண்ணுறீங்களோ, அதை பார்த்து தான் உங்கள் பசங்க கற்றுப்பாங்க. உங்கள் பொண்ணு ஃபஸ்ட்டு வாங்கலை, உங்கள் பையன் வந்து இதில் ஃபஸ்ட்டு வரல, ஸ்போர்ட்ஸில் ஃபஸ்ட்டு வரல அப்படின்னா ஃபஸ்ட்டு இல்லை பெஸ்ட்டாக வருவாங்க. எப்போனா நீங்கள் ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த வந்து பெஸ்ட்டாக பண்ணும்போது அவங்க வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு யாருங்க ரோல் மாடல்? எந்த நடிகர்களோ இல்லை பெரியவங்களோ யாரும் இல்லை, நீங்கள் தான். பேரண்ட்ஸ் தான் ப குழந்தைங்களுக்கு, உங்களோட பசங்களுக்கு ரோல் மாடல் ஆ இருக்க முடியும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ரோல் மாடல்ஸாக மாற ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே ஓகே then யா எந்த மைண்டை இல்லை எந்த மனசை வந்து ரொம்ப அறிவாளியான மனசு, திறமையாளியான மனசுன்னு சொல்ல முடியும்? நீங்கள் வந்து திறமைசாலியா அப்படின்னு நான் கேட்குறேன்னா, இல்லை என்ன நான் கேட்குறேன்னா, நான் திறமைசாலி தான். பட் நான் வெளியே சொல்லும்போது நான் எல்லாமே எனக்கு தெரியும், நான் ரொம்ப திறமைசாலி, எனக்கு எல்லாமே தெரியும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா திறமைசாலியாக இருக்கிற மனசு எப்படி பேசும்னா, எப்படி யோசிக்கும்னா, நான் திறமைசாலின்னு ஒத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், மனசுங்கிறது குழந்தை மாதிரி. ஒத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு என்ன தோணும்னா, ஓகே எனக்கு எல்லாமே தெரிஞ்சிடுச்சு, எனக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயமே நான் கரைச்சி குடிச்சிட்டேன், எல்லாமே எனக்கு தெரிஞ்சிடுச்சுன்னு நெக்ஸ்ட் லெவலில் லேர்ன் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணாது, லேர்னே பண்ணாது, அதோட நின்றுடும், கற்றுக்கவே கற்றுக்காது. ஸோ எப்பவுமே வந்து நீங்கள் வேணால் யாரை வேணால் செக் பண்ணி பாருங்க, ரொம்ப அறிவாளியாக இருக்கிறவங்க, திறமைசாலியாக இருக்கிறவங்க, நான் ரொம்ப திறமைசாலி, நான் ரொம்ப அறிவாளி, எனக்கு இது தெரியும் அது தெரியும்னு ஒத்துக்க மாட்டாங்க. நீங்களே சொன்னாலும் இல்லைங்க நான் இன்னும் நான் லேர்ன் பண்ணணும், இன்னும் நான் இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. அப்படின்னா அவங்க தான் ஆக்சுவலான அறிவாளி. ஓகேவா? ஸோ யார் வந்து நான் ரொம்ப அறிவாளி, ரொம்ப திறமைசாலின்னு சொல்கிறாங்களோ, மேபி அவங்க ஏதோ ஏதாச்சும் ஒரு விதத்தில் வந்து ஸ்டக் ஆகி இருக்கலாம். ஸோ உண்மையான அறிவாளியோ திறமைசாலியோ நான் அறிவாளின்னு சொல்லிக்க மாட்டாங்க. இது சின்ன விஷயம்தான், பட் யோசிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க, உங்களுக்கு தெரியும் இதில் என்ன இருக்குன்னு. ஓகே, நெக்ஸ்ட் ரொட்டீன் பற்றி ஆல்ரெடி பார்த்தோம். ஓகேவா? ரொட்டீன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ரொட்டீனை எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணுறது, எதுக்கு ஒரு ரொட்டீனை ஃபாலோ பண்ணணும், எதுக்கு ஒரு விஷயத்த நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணணும்னா, உங்ககிட்ட கொஷின் கேளுங்க, ஏன் அப்படின்னு ஒரு வை அப்படின்னு ஒரு கொஷின் கேளுங்க. ஏன் நான் காலையில் ஏஞ்சி கடகடன்னு என் பசங்களை வந்து ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புகிறேன், ஹஸ்பண்டை வந்து ஆஃபீஸ்க்கு அனுப்புகிறேன், இல்லை ஒய்ஃபை வந்து நான் ஒய்ஃபுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், அதெல்லாம் எதுக்கு நம்ம பண்ணணும்? What is the reason behind it? Reason என்னவா இருக்கணும்னா நீங்களாக இருக்கணும்.
சொசைட்டி என்ன நினைக்கும், அம்மா அப்பா என்ன நினைப்பாங்க, எதிரில் இருக்கவங்க என்ன நினைப்பாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன நினைப்பாங்க, அப்படிலாம் இல்லாமல் ஒரு விஷயத்த பண்ணுறீங்கன்னா உங்களுக்காக பண்ணுங்க. உங்களுக்காக பண்ணுற விஷயம் மட்டும்தான் எப்பவுமே நிலச்சி இருக்கும். அந்த விஷயத்த உங்களால் லைஃப் லாங் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ உங்களுக்காக ஒரு விஷயத்த பண்ணுங்க. ரொட்டீனும் அதே தான். ஒரு விஷயத்த நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுக்குன்னு ஒரு கோல் செட் பண்ணுங்க, ஒரு நோக்கத்தை செட் பண்ணுங்க. சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ செட் பண்ணுங்க. டெய்லி ஒரு ரெண்டு மணி நேரமும் மூணு மணி நேரமும் ஸ்பெண்ட் பண்ணுங்க. கண்டினியூஸாக ஸ்பெண்ட் பண்ணணும்னா ஏன்னு உங்களுக்கு ஆன்சர் தெரியணும். அந்த ஏன் வந்து உங்களால் வரணும். ஏன்னா என்னோட பெரியம்மா பொண்ணு இதை அச்சீவ் பண்ணிட்டா, என்னோட பெரியப்பா பையன் இது பண்ணிட்டா அது பண்ணிட்டான்னு யாரையும் கம்பேர் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து தனித்துவமான ஒரு மனிதன், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்காக ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும், பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன், எப்படி வந்து ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணுறது? என்ன ப்ராப்ளம் வேணால் இருக்கட்டும், health problem, financial problem, social problem, relationship problem, whatever it is, எதுவாக வேணால் இருக்கட்டும். ப்ராப்ளம் இருக்குது, எப்படி நான் சால்வ் பண்ணுறது அது அது அப்படிங்கிறதுக்கு வந்து அஞ்சே ஸ்டெப் இருக்குது. சொல்லலாமா? ஃபர்ஸ்ட் ஆஸ் யூஷுவல் சொல்கிற மாதிரி க்ரோத் மைண்ட் செட், வளர்ச்சி மனப்பான்மை இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அது இல்லைன்னா வேறு சொல்ல போகிற நாலு ஸ்டெப்பு வேஸ்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு அது முதல்ல வளர்த்துக்கோங்க. செகண்ட் என்னென்னா ஓப்பன் மைண்டடாக இருங்க. ஓப்பன் மைண்டட்னா என்ன அர்த்தம்? ஒரு விஷயத்த நீங்கள் பேசணும்னு மனசு சொல்லுச்சுன்னா பேசிடுங்க. இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க குறை சொல்லுவாங்க, அதெல்லாம் யோசிக்காதீங்க. சொல்கிறவங்க சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. ஒரு விஷயத்துல சொல்லணும்னு நினச்சிங்கன்னா சொல்லிடுங்க. ஓப்பனாக பேசுங்க. முதல்ல நீங்கள் யாரோ கிட்ட போய் பேச போகிறது இல்லை, தேர்ட் பர்சன் கிட்ட போய் பேச போகிறது இல்லை. உங்கள் வீட்டில் இருக்கவங்க கிட்ட முதல்ல பேச ஸ்டார்ட் பண்ணுங்க. அவங்க தப்பாக நினைச்சாலும் பரவாயில்ல, உங்களை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, அது போதும். ஓகேவா? ஸோ தேர்ட் ஒன் என்னன்னா, எப்பவுமே வந்து ஆர்வமாக இருங்க. ஒரு ப்ராப்ளம் இருந்து ஐயோ ப்ராப்ளம் வந்துச்சுன்னு பயப்படாமல், ப்ராப்ளம் தானே நம்மளுக்கு ஏதோ கற்றுக் கொடுக்க வந்திருக்கு அப்படின்னு சந்தோஷப்படுங்க. ஓகேவா? அப்புறம் ஃபோர்த் ஒன், ஒரு விஷயத்த பாசிட்டிவாக அப்ரோச் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்தோடனே லைஃப் முழுகலை, லைஃப் எதுவும் ஆகலை, உங்களுக்கு ஏதோ லைஃப் கற்றுக் கொடுக்க வருது, அதை சந்தோஷமாக முதல்ல ஏற்றுக்கோங்க. ஒரு விஷயத்த நீங்கள் அக்செப்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்கனாலே பாதி பிரச்சனை சரியாயிடும். உங்களுக்கே தெரியும்ல, நம்மளுக்கு என்ன பிரச்சனைனா எல்லாமே நம்மளுக்கு தெரியுங்க. நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணக்கூடாது எல்லாமே தெரியும். பட் ஏன் ஃபாலோ பண்ணுறது இல்லை? ஏன்னா எல்லாத்தையுமே வந்து உதாசீனப்படுத்துறது. பார்த்துக்கலாம் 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 அப்படி இருக்காதுங்க. ஓகே ஓகே ஃபைனலாக என்னென்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட், உங்களால் ஒரு விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியலை, உங்களால் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, உங்களால் அதை சால்வ் பண்ண முடியலைன்னா யார் ஆல்ரெடி சால்வ் பண்ணியிருக்காங்களோ அவங்கக்கிட்ட போயிட்டு ரெஃபரன்ஸ் கேளுங்க. எப்படி நீங்கள் பண்ணீங்க, உங்களால் எப்படி இதை அச்சீவ் பண்ண முடிஞ்சது, நானும் இதே பிரச்சனையில தான் இருக்கேன், எப்படி பண்ணுறதுன்னு கேளுங்க. நீங்கள் ஹெல்ப் கேட்கலனா, சப்போர்ட் கேட்கலனா இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்காதுங்க. நீங்கள் அந்த கஷ்டத்திலே தான் இருக்கணும். ஓகேவா?
ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹெல்ப் பண்ணுறதை விட ஹெல்ப் ஹெல்ப் கேட்குறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் ஒருத்தங்கிட்ட ஹெல்ப் கேட்டிங்கன்னா அவங்க ஹெல்ப் பண்ணி அதனால் நீங்கள் பலன் அடைஞ்சிங்க அடைஞ்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்ட் என்ன சொல்லணும், ஓகே அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, திருப்பி நான் ஏதாச்சும் பண்ணணும், ஹெல்ப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லும். ஆட்டோமேட்டிக்காக அந்த குணம் உங்களுக்கு வளர ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேவா? ஸோ ஹெல்ப் வேணும்னா எப்போவா இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஹெல்ப் உடனே கேளுங்க. யார்கிட்ட கேட்கணுங்கிறதும் இருக்குது, அதை நீங்கள் தான் சர்ச் பண்ணணும், எல்லாமே நான் சொல்ல முடியாது. ஓகே, பார்த்துக்கோங்க. ஃபைனல் கொஷின். ஓகே, ஒரு விஷயத்தை மாற்றிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது. எப்படி நான் ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணுறது? நம்ம வந்து க்ரோத் மைண்ட் செட்டே வச்சுக்கலாம். இப்போ நான் இவ்வளோ நேரம் பேசினேன், ஸ்டார்டிங் வந்து கொஷின் ஆன்சர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தேன்னா, க்ரோத் மைண்ட் செட் வேணுங்க, வளர்ச்சி மனப்பான்மை உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்னா, பட் உங்களுக்கு வளர்ச்சி மனப்பான்மை இல்லை. எப்படி இருக்குன்னா உங்களுக்கு மனப்பான்மை ரொம்ப குறுகிய மனப்பான்மையாக இருக்குது, ஃபிக்ஸட் மைண்ட் செட்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சிடுச்சு பட் என்னால் சேஞ்ச் பண்ணவே முடியலை அப்படின்னு சொன்னீங்கன்னா எப்படி ஈஸியாக சேஞ்ச் பண்ணுறதுன்னா, உங்களுக்குன்னு ஒரு கோல் செட் பண்ணுங்க. எல்லாத்தையும் ஒரு நாள் சேஞ்ச் பண்ண முடியாது. முதல்ல மத முதல்ல அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, மனசில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த விஷயமா இருந்தாலும் ஒன் டேல சேஞ்ச் ஆகாது. பட் அது ஆகியிருக்கும், உங்களுக்கு கண்ணுக்கு தெரியறதுக்கு டைம் ஆகுமே தவிர அது சேஞ்ச் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு மேபி. ஓகே, அது எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்குன்னு ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணுங்க. முன்னாடி சொன்ன மாதிரி அந்த கோலில் ஸ்ட்ரிக்டாக இருங்க, ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அது மாதிரி யாருக்காகவும் பண்ணாதீங்க, உங்களுக்காக ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்கள் லைஃப் நல்லா இருக்கணும்னா குறுகிய மனப்பான்மையிலிருந்து வெளியே வந்து எப்போ நீங்கள் வளர்ச்சி மனப்பான்மையில காலடி எடுத்து வைக்கிறீங்களோ அப்போவே நீங்கள் ஆல்ரெடி சேஞ்ச் ஆகிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? எல்லா விஷயமும் உங்களால் அப்போ இருந்து ஈஸியாக சேஞ்ச் பண்ணிக்க முடியும், ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள், லைஃப் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். ஓகே, கேட்டுட்டு விட்டுறாதீங்க, ஃபாலோ பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.